Sri Sri Paramahamsa Yogananda ஆன்ம அனுபூதிக்கான பயணம். நாம் ஏன் இங்கு இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுதல். முதலாவதாக நாம் ஏன் இங்கு இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை. பெரும்பாலானோர் வாழ்க்கை தேவையானவற்றையும் விரும்புவனவற்றையும் பெறுவதற்கும் இன்பத்தையும் மனித அன்பையும் நாடுவதற்கும் இறுதியில் கல்லறையிடம் சரணடைவதற்கும் மட்டும்தான் என நினைக்கின்றனர். மனிதர்கள் கடந்த பிறவிகளிலிருந்து தீர்மானிக்கப்பட்ட இயல்புகளுடனும் நிறைவேறாத ஆசைகளுடனும் செயல் திட்டமிடப்பட்டுள்ள வாழ்க்கையை துவங்குகிறார்கள். பிறகு தங்களுடைய சிறிதளவு எஞ்சியிருக்கும் சுதந்திர விருப்பத்துடன் மற்றவர்களுடைய ஆசைகளையும் செயல்களையும் யோசிக்காமல் பின்பற்றுகின்றனர். அவர்கள் வணிகர்களுடன் பழகினால் அவர்களைப் போல இருக்க விரும்புகின்றனர். அவர்கள் கலைஞர்களுடன் இருந்தால் கலையே எல்லாம் ஆகிறது. நாம் இவ்வுலகில் நடைமுறை ரீதியாக இருக்க வேண்டும் என இறைவன் பொருள்பட்டான். திருப்திப்படுத்தப்பட்ட வேண்டிய பசியை அவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆனால் உணவு, உறைவிடம், செல்வம், உடைமைகள் ஆகியவற்றின் பின்னால் மட்டுமே செல்வது மகிழ்ச்சியின் உண்மையான மூலாதாரத்தை மறந்து விடுவதாகும். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுங்கள். வாழ்க்கையில் உங்களுடைய தகுதி வாய்ந்த லட்சியங்களை பின்பற்றுங்கள். ஆனால் முதலில் உங்களையே இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். அப்பொழுது உங்களுடைய பள்ளி படிப்பு அவனுடைய விவேகமான அன்பான வழிகாட்டுதலின்படி இருக்கும். அவன் உங்களுடைய சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் அனைத்து கர்ம வினையையும் உங்களுக்கு எது மிகச் சிறந்தது என்பதையும் அறிவான். அவனை எதிர்க்க வேண்டாம். நிறைவேறாத ஆசைகளை மறுபிறவிக்கு மூல காரணமாகின்றன. நீங்கள் முழு நிறைவை பெற ஓர் அரசனாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் துறந்து ஓர் ஏழையாக ஆவதின் மூலம் உங்கள் ஆசைகளுக்கு முடிவு கட்டவும் முடியாது. உங்கள் விதியையும் அத்துடன் கற்க வேண்டிய பாடங்களையும் நீங்களே சுயமாக உருவாக்கியுள்ளீர்கள். அதனால் நீங்கள் எதற்காக இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறீர்களோ அந்த பாகத்தை நீங்கள் சரியாக நடிக்க வேண்டும். மேடையில் இருக்கும் ஒவ்வொரு நடிகரும் ஒரு அரசனாகவோ அல்லது அரசியாகவோ இருக்க விரும்பினால் நாடகமே இருக்காது. மிகச்சிறிய பாகத்தை உடைய ஒரு நடிகர் கூட மோசமான நடிப்பினால் முழு நாடகத்தையும் பாழ்படுத்திவிட முடியும். ஒவ்வொரு பாகமும் முக்கியமானதே. ஒவ்வொருவரும் நாடகத்தின் வெற்றிக்காக பரஸ்பரம் இணக்கமாக செயலாற்ற வேண்டும். இறைவன் தன்னுடைய படைப்பிலிருந்து ஒரு நல்ல நாடகத்தை உருவாக்க முயன்று கொண்டிருக்கிறான். ஆனால் பெரும்பாலான நடிகர்கள் அதில் குளறுபடி செய்துவிட்டார்கள் என நான் அஞ்சுகிறேன். குறிக்கோளுடன் பற்றற்று இருந்து உங்களால் இயன்றவரை மிகச் சிறப்பாக செய்வதுதான் உன்னதமானது.
வாழ்க்கை உங்கள் முன் வைக்கும் பாடங்களில் கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகளை அவை கொண்டுள்ளன. இலக்கில்லாமல் நடித்து புதிய ஆசைகளை வளர்த்து அவற்றை முடிவற்ற ஆசைகளாக உருவாக்கி கொள்ளாதீர்கள். ஒருவர் மனித பிறவி எடுப்பதற்கு முன்பு ஏறக்குறைய 80 லட்சம் பிறவிகள் பரிணாம வளர்ச்சியின் அளவுகோலில் மேல் நோக்கிய வளர்ச்சி தேவைப்படுகின்றன என இந்து சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இப்பொழுது மனித உருவத்தை ஈட்டிய பிறகு பயனற்ற பொருட்களின் மீது இவ்வளவு அதிகமான காலத்தை நீங்கள் எப்படி வீணடிக்க முடியும்? காலம் பொன்னானது. நீண்ட காலத்திற்கு பின் உங்கள் ஆன்மா தெய்வீகத்தை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய, நீங்கள் எதனால் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்களோ அந்த இறை பிரதிபிம்பத்தை உருவெளிப்படுத்தி காட்டக்கூடிய திறமை படைத்த ஒரு சாதனத்தை பெற்றுள்ளது. ஒவ்வொரு காலையும் உங்களையே வினவுங்கள், எனக்கு என்ன வேண்டும்? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை உன்னை தவிர இறைவா. நீ என்னை இப்பொழுது இவ்வுலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ள விரும்பினால் நான் தயாராக இருக்கிறேன். அதுதான் சரியான மனப்பாங்கு. ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்வது எளிதல்ல. ஏனெனில் உங்களுடைய ஆசைகளை தீர்த்து விட்டீர்களா என காண்பதற்கு உங்கள் வழியில் ஓராயிரம் சபலங்கள் குறுக்கிடும். ஒரு சமயம் வானவர் போன்ற குரலை பெற்றிருந்த புகழ்பெற்ற இசை நாடக தலைமை பாடகி அமலிதா கலிகுர்சியிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் அவரிடம் கேட்டேன், உங்களுடைய ஆசைகளை தீர்த்து விட்டீர்களா? அவர் பதிலளித்தார், நிச்சயமாக. நான் மற்ற விஷயங்களை பற்றி தொடர்ந்து பிறகு திடீரென்று அவரை கேட்டேன், இசையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் கூறினார், நான் அதை நேசிக்கிறேன். நான் விண்ணுலகில் பாட விரும்புகிறேன். அப்படியானால் நீங்கள் பூ உலகிற்கு மீண்டும் திரும்பி வர வேண்டியிருக்கும், ஏனெனில் அந்த ஆசை தீரவில்லை என்று நான் பதிலளித்தேன். பிறகு அவர் புரிந்து கொண்டார். நான் இறைவனை நோக்கிய பாதையில் துவங்கிய பொழுது என்னுடைய குடும்பம் என்னை மற்ற விஷயங்களில் ஆர்வம் கொள்ள முயற்சி செய்தது. ஒரு முக்கியமான பதவி எனக்கு வழங்கப்பட்ட பொழுது நான் வழிகாட்டலுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்தேன். அவன் கூறினான், நீ அதை கொண்டு என்ன செய்ய போகிறாய்? முதலில் ஒப்புயர்வற்ற மகிழ்ச்சியை தேடிச் செல். என்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரன் எனது பணியையும் எனக்கு மனைவியாக வர இருந்தவரையும் ஏற்றுக்கொண்டான். இறைவனின் அருளால் நான் விடுவிக்கப்பட்டேன். உங்கள் மனதை இறைவன் மீது இருத்தினால் நீங்கள் விடுதலை பெற்று விடுவீர்கள். ஆசைகள் எழும்போது மனம் போன போக்கான எண்ணத்தினாலோ அல்லது பிடிவாதத்தினாலோ அல்லாமல் புலன்களை அடக்கி உங்கள் மனதை இறைவனிடம் இருத்த முடிந்தால் நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். ஆனால் இறுதி நாளன்று தெய்வ தந்தையிடம் செல்வதற்கான சமயம் வரும் பொழுது தேவைகள் ஸ்ட்ராபெரி கேக் வகைகள் உங்களுக்கு பிடிக்குமா என வினவும் பொழுது ஆம் நிச்சயம் என்று நீங்கள் கூறினால் அவை உங்களிடம் கூறும், அப்படியானால் நீங்கள் அமெரிக்காவிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். அல்லது அவை வினவலாம், உங்களுக்கு கறிவகை பிடிக்குமா? ஆம் பிரபுவே. அப்படியானால் இந்தியாவிற்கு திரும்பிச் செல்லுங்கள். நீங்கள் தெய்வ தந்தையுடன் தங்க முடியாது, ஏனெனில் உங்களுடைய பூவுலக ஆசைகள் இன்னும் தீரவில்லை.
தெய்வீக மனிதன் அனைத்தையும் மகிழ்ந்து அனுபவிக்கிறான். ஆனால் எதனாலும் பிணைக்கப்பட்டிருப்பதில்லை. அவன் இறைவனுடைய படைப்பிலுள்ள பொருட்களின் பயன்பாட்டை மதிக்கிறான். ஆனால் அவற்றின் பயன் முடிந்ததும் அவனுக்கு முடிந்துவிட்டன. ஆசைகளின் தடங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே செயலாற்றியபடி இவ்வுலகில் வாழுங்கள். அவனிடம் கூறுங்கள், நான் இந்த உடலை விரும்பி கேட்கவில்லை, ஆனால் நீயே அதை எனக்கு தந்ததால் நான் அதை காப்பாற்றுவேன், அதன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். அத்துடன் இப்பூ உலகில் உனது சித்தத்தை நிறைவேற்ற அதை ஒரு கருவியாக பயன்படுத்துவேன். இவ்வாறான முறையில் நீங்கள் உடலை சாராதவராக இருக்கும் பொழுது நீங்கள் இறைவனை சார்ந்தவராக ஆகிறீர்கள். நீங்கள் அனைவரும் அந்த நிலையை அடைய வேண்டுமென நான் விரும்புகிறேன். ஆனால் அது புத்தகங்களை படிப்பதனாலோ அல்லது பொழுதுபோக்குகளில் நீங்கள் காலத்தை வீணாக கழிப்பதாலோ வருவதில்லை. தியானம் செய்யுங்கள், தியானத்தில் ஆழ்ந்து இருங்கள். இன்று காலை நான் நேற்றிரவு உறங்கியதாகவே நினைவில்லை. நான் எனது கண்களை கூடஸ்த மையத்தில் இருத்திய பொழுது அவை சமாதி நிலையில் நிலை பெற்று விட்டன. இவ்வுலகம் ஒரு பெருங்கடலை போல என்னுள் இயங்கிக் கொண்டிருந்தது. அண்ட சராசரம் முழுதும் என்னுள் துடிப்புற்று கொண்டிருந்ததை நான் உணர்ந்தேன். நீங்கள் ஓர் ஆணோ அல்லது பெண்ணோ அல்ல, மாறாக இறைவனின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்ட ஒரு ஆன்மா என்ற படிப்பினையை கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் நீங்கள் உங்களுடைய அறியாமையின் மேலெழுந்து உங்களுடைய உண்மையான பரம்பொருளை உணரும் வரை இறைவன் உங்களை மீண்டும் மீண்டும் இங்கு அனுப்ப வேண்டியிருக்கும். அவன் மட்டுமே மெய் என்று நீங்கள் அறியும் அளவிற்கு இறைவனை பற்றிய உணர்வுள்ளவராக மாறுங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக தியானம் செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அந்த எண்ணம் பிரதானமாக இருக்கும். உலகம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த உணர்வு நிலையை உங்களிடமிருந்து அது பறித்து கொள்ள இயலாது. நான் இறைவனுக்கான தேடலை துவங்கிய பொழுது அவனிடமிருந்து என் மனதை பறித்த அனைத்தையும் அவை எனக்கு நஞ்சாகும் என்பது போல தவிர்த்தேன். ஒத்த மனம் கொண்டிராத மக்களுடன் மிக அதிக தொடர்பு கொள்வதையும் கூட நான் தவிர்த்தேன். ஏனெனில் அவர்களால் நான் பாதிக்கப்படுவதை விரும்பவில்லை. பால் நீரின் மேல் மிதக்காது, அது கலந்து நீர்த்துவிடும். ஆனால் பால் வெண்ணையாக கடையப்படும் பொழுது வெண்ணெய் நீரின் மீது மிதக்க முடியும். அது போலவே ஒரு தீவிரமான சாதகராக உங்களுடைய உணர்வு நிலையை இறைவனில் திடப்படுத்துங்கள். முதலில் உங்களையே விடுவித்துக் கொள்ளுங்கள். பிறகு எவரும் உங்களிடம் எந்த தவறான பாதிப்பையும் உண்டு பண்ண இயலாது. மாறாக நீங்கள் அவர்களை மாற்றுவீர்கள். இல்லையெனில் உங்களுடைய இச்சாசக்தி பலவீனமாக இருந்தால் ஒருவர் ஓர் இனிய சபலத்தை உங்களுக்கு பரிந்துரைக்கும் பொழுது நீங்கள் அதன் பின்னால் ஓடுவீர்கள். ஆனால் உங்களுடைய உண்மையான மகிழ்ச்சி இறைவனுடனான உங்களுடைய உறவில் உங்களுக்குள்ளேயே உள்ளது என நீங்கள் திட நம்பிக்கை கொண்டால் பின்னர் அதிலிருந்து உங்களை எவராலும் வெளியே இழுக்க இயலாது. அதற்கு பதிலாக மற்றவர்கள் உங்களுடைய எடுத்துக்காட்டை பின்பற்றுவார்கள். இறைவன் அவனை நாடுவோர் அனைவருக்கும் உரியவன். உங்களுடைய இரவுகளை அவனுக்கு அளியுங்கள். பகல் நேரங்கள் மாயைக்குரியவை. ஏனெனில் அது இந்த வாழ்க்கை சார்பான விஷயங்களிலும் பிரம்மையிலும் நம்மை மும்முரமாகவும் குழப்பமூட்டியும் வைக்கிறது. ஆனால் நீங்கள் இரவுகளை இறைவனுக்கு கொடுத்து பகல் நேரத்திலும் உங்களுடைய செயல்களுக்கிடையில் அவனையே நினைத்து கொண்டிருக்க தீவிர முயற்சி செய்தால் நீங்கள் எல்லா நேரமும் அவனால் கவர்ச்சியாக்கப்பட்டு இருப்பீர்கள். தெய்வீக மனிதன் எப்பொழுதும் இறைவன் மீது உன்மத்தம் கொண்டவனாக இருக்கிறான். பணியானது என் உணர்வு நிலையை அவனிடமிருந்து பறிப்பதில்லை. ஆகவே அதுவே மிக உயர்ந்த இன்பம். நான் இந்நாட்களில் அரிதாகவே உறங்குகிறேன். இதுவரை பெற்றதை விட மிக உயர்ந்த ஆனந்தத்தை, இறைவனின் மிக உயர்ந்த அருளாசியை நான் உணர்கிறேன். அதற்காகத்தான் நான் வாழ்கிறேன். அவனுடன் இருப்பதற்கும் அவனுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்குமான இவ்விரண்டு விஷயங்களின் மீதுதான் எனது வாழ்க்கை சுழல்கிறது. ஓம். தொடரும்.